வணக்கம். Thaiveedu June 2023. பெருமைகொள் மாதம். இம்மாதம் பால் புதுமையினர் என்று பொதுவாக குறிப்பிடப்படும் பாலீர்ப்பு அடையாளத்தை உடைய மக்கள் தமது பால் அடையாளம் சார்ந்த உரிமைக்கான குரலை ஓங்கி உயர்த்துவர். பல்வேறு நாடுகளிலும் நகரங்களிலும் வெவ்வேறு வகைகளிலும் அளவுகளிலும் இந்த போராட்டங்கள் முன்னெடுக்கப்படும். தமது பால் அடையாளத்தை பகிரங்கமாக பறைசாற்றி மகிழ்வுறும் ஒரு மக்கள் கூட்டத்தின் கொண்டாட்டம் போலவே வெளித்தோற்றம் கொண்டிருந்தாலும் அடிப்படையில் இவை மனித உரிமைக்கானவையும் சமத்துவத்துக்கானவையுமான போராட்டங்களே. உணர்வு தோழமை உள்ளவர்களும் மனித உரிமைகளில் உண்மையான அக்கறை உள்ளவர்களும் இந்த நிகழ்வுகளில் இணைந்து கொள்வர். இது ஒரு புறம் நடக்க, மறுபுறம் மதத்தையும் பண்பாட்டையும் ஒழுக்கம் பற்றிய கற்பிதங்களையும் ஆயுதமாக்கிக் கொண்டு இந்த மக்களின் உரிமைகளை மறுக்கவும் அடையாளத்தை அழிக்கவும் என அடிப்படைவாதிகள் எழுப்பும் கூக்குரல்களும் உச்சம் பெறும். பொது வாழ்வின் சகல நிலைகளிலும் பால் புதுமையினர் ஒடுக்கப்படுவதும் ஓரங்கட்டப்படுவதும் துன்புறுத்தப்படுவதும் அச்சுறுத்தப்படுவதும் அன்றாட நிகழ்வுகள்தான். அவற்றுக்கு எதிரான அவர்களின் போராட்டமும் அன்றாட நிகழ்வுதான். எனினும் ஆண்டுதோறும் ஜூன் மாதம் இந்த விடயம் பொது கவனம் பெறும் வகையிலே பிரைட் மந்த் என்னும் பெருமைகொள் மாதமாக உலகெங்கிலும் கொண்டாடப்படுகின்றது. இதற்கு காரணமானவை 1969 அமெரிக்காவின் நியூயார்க் நகரிலே நடந்த போராட்டங்களே. தற்பாலினர் பலரும் கூடியிருந்த ஸ்டோன்வால் இன் என்ற உணவகத்தை காவல்துறையினர் முற்றுகையிட்ட போது அவர்களை தடுக்க முனைந்தவர்கள் மீது காவல்துறையினரால் வன்முறை பிரயோகிக்கப்பட்டது. ஜூன் 28ஆம் நாள் ஆரம்பித்து சில நாட்கள் தொடர்ந்த காவல்துறை வன்முறையும் அதற்கெதிரான தற்பாலினரின் போராட்டமுமே அமெரிக்காவிலே பால் புதுமையினரின் உரிமைக்காக போராட ஓர் இயக்கத்தின் தேவையை வலியுறுத்தியது. ஸ்டோன்வால் கலகம் என அறியப்படும் அந்த சம்பவத்தை தொடர்ந்து 1970 முதல் ஒவ்வொரு ஆண்டும் இந்த போராட்டத்தின் மீதும் அதன் நியாயங்கள் மீதும் கவனம் குவிக்கும் ஒருங்கிணைந்த நடவடிக்கைகளை முன்னெடுக்கும் மாதமாக உலகெங்கும் ஜூன் மாதம் பெருமை பெற்றது. 50 ஆண்டுகளுக்கு மேலாக இது அமெரிக்காவிலே முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற போதும் இந்த போராட்டத்துக்கான தேவை இன்னமும் குன்றவில்லை என்பதே விசனத்துக்குரிய உண்மை. அமெரிக்காவின் மிகப்பெரிய சில மடங்கு கடைகள் இம்மாதம் சில மாநிலங்களில் உள்ள தமது கடைகளிலே பெருமைகொள் மாதம் சார்ந்த பொருட்களை கடைகளின் பிற்பகுதியிலே ஒதுக்கமாக வைக்கப் போவதாக அறிவித்துள்ளது. இதற்கு காரணம் எதிர்ப்பவர்கள் தமது விற்பனை நிலையங்களுக்கு எதிரான வன்முறைகளில் ஈடுபடலாம் என்ற அச்சமே.
கனடாவிலோ நிலைமை அதைவிட மோசமாகியுள்ளது. 1967ஆம் ஆண்டு தற்பால் நடவடிக்கைகள் குற்றச் செயல்கள் என அதுவரை இருந்ததை மாற்றி கனடிய குற்றவியற் சட்டத்துக்கு திருத்தத்தை கொண்டு வந்த அந்நாளைய பிரதமர் பியர் ட்ரூடோ தேசத்தின் படுக்கை அறைகளில் அரசுக்கு எந்த இடமும் இல்லை என்று கூறியிருந்தார். எனினும் கனடாவிலே ஒருபால் திருமணங்கள் சட்டபூர்வமாக அங்கீகரிக்கப்பட 2005ஆம் ஆண்டு வரை காத்திருக்க வேண்டியிருந்தது. இருந்தும் அண்மையிலே டொரண்டோ பெரும்பாகத்திலே தமது மத நம்பிக்கைப்படி திருமணம் புரிந்து கொண்ட இரண்டு தற்பாலீர்ப்பு பெண்களுக்கும் அந்த மதச் சடங்கை நிறைவேற்றிய மதகுருவுக்கும் எதிராக கட்டவிழ்த்து விடப்பட்ட அவதூறுகளும் அச்சுறுத்தல்களும் தமிழ் கனடியரை வெக்கி தலைகுனிய வைக்கத்தக்கன. இந்த சம்பவத்தையாவது சில தனி மனிதர்கள் மீது பழியை போட்டு கடந்து விடலாம். ஆனால் கடந்த மாதம் ஒன்டாரியோவின் யோர்க் கத்தோலிக்க மாவட்ட கல்விச் சபையில் நடந்தேறியதை அப்படி இலகுவில் கடந்து செல்ல முடியாது. ஜூன் மாதத்திலே பள்ளிக்கூடங்களின் முன்றலிலே பால் புதுமையினரை அடையாளப்படுத்தி அங்கீகரிக்கும் வானவில் வண்ணக்கொடியை பறக்க விடுவது பற்றி நீண்டதொரு விவாதம் நடத்தி பறக்க விடுவதில்லை என கல்விச்சபை வாக்களித்தது. இத்தனைக்கும் பால் புதுமையினர் என தம்மை அடையாளப்படுத்தும் மாணவர்கள் ஏனைய மாணவர்களை விட மிக கூடுதலான அளவிலே அச்சுறுத்தல்களுக்கும் உளவியல் நெருக்கடிகளுக்கும் பழிப்புரைகளுக்கும் ஆளாகின்றார்கள் என்ற தெளிவான புள்ளி விவரம் கல்வி சபையிடம் உள்ளது. அந்த மாணவர்கள் கேட்பதெல்லாம் எங்கள் பாலடையாளம் பற்றிய எங்கள் தெரிவை அங்கீகரியுங்கள் என்பது மட்டும்தான். வானவில் வண்ணக்கொடி என்னும் அந்த குறைந்தபட்ச கோரிக்கைக்கு கூட மனித நேயத்தோடு செவிசாய்க்க முடியாத ஒரு கல்விச்சபை 21ஆம் நூற்றாண்டில் கனடா போன்றதொரு நாட்டில் குழந்தைகளின் கல்விக்கு பொறுப்பாக விடப்பட்டுள்ளமை வெட்கக்கேடானது. இருந்தபோதும் முன்னேற்றங்களும் இல்லாமல் இல்லை. இறுக்கமான பண்பாட்டு அடிப்படைவாதத்தை பின்புலமாக கொண்ட யாழ்ப்பாணம் போன்ற நகரங்களில் கூட நாட்டின் நடைமுறை சட்டங்களை மீறி பெருமைகொள் மாதம் அனுஷ்டிக்கப்படுவதும், மத அடிப்படைவாதத்தையே தனது முக்கிய அடையாளமாக கொண்ட இலங்கை அரசின் உச்ச நீதிமன்றம் சட்டம் ஒருபால் திருமணங்களை அங்கீகரிக்க வேண்டும் என்று கூறியிருப்பதும் முன்னடைவுகள். இந்த முன்னடைவுகள் தரும் நம்பிக்கையின் துணையோடு இம்மனித உரிமை போராட்டம் மென்மேலும் வலுப்பெற வேண்டும். நன்றி.